தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜயை கைவிட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நடிகர் விஜயை கைவிட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். தனித்த ஆட்சியை பிடித்த முடிவு செய்தார். ஆனால் கரூர் சம்பவம் அவருக்கு பின்னடைவை கொடுத்தது. டெல்லியில் உள்ள தலைவர்களை சந்தித்து பேசினார். குறிப்பாக பாஜக தலைவர்களிடம் தவெக மூத்த தலைவர்கள் பேசினர். பாஜகவுடன் கூட்டணி சம்பந்தமாக பாஜக பேசியது. ஆனால் பாஜக தான் தன்னுடைய கொள்கை எதிரி என்று தமிழக வெற்றி கழகம் கூறி வந்தது. தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை பாஜக கொண்டு வர பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வர எடுத்த அனைத்து முயற்சிகளும் தோல்வி அடைந்துள்ளன. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்குள் தமிழக வெற்றி கழகம் வராது போல் தெரிகிறது. ஆகவே அமித்ஷா இனிமேல் பொறுக்க வேண்டாம், தமிழக வெற்றி கழகத்தை யாரும் அணுக வேண்டாம், தமிழக வெற்றி கழகத்தை பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம், தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு வருவது போன்று தெரிவதில்லை. ஆகவே மாற்று முயற்சிகளை எடுக்குமாறு அமித்ஷா கூறியுள்ளார். அதன்படி அதிமுக பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் ஆகிய கட்சிகளை இணைத்து புதிய கூட்டணி அமைப்போம் என்று அமித்ஷா கூறியுள்ளார். அதன்படி அண்ணாமலை அதற்குரிய முயற்சிகள் எடுத்து வருகிறார். தமிழக வெற்றி கழகத்தை பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வரும் முயற்சியை அமித்ஷா கைவிட்டுள்ளார். இனிமேல் தமிழக வெற்றி கழகத்தை தொந்தரவு செய்ய வேண்டாம், கூட்டணி பற்றி பேச வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளார். ஆகவே பாஜக கூட்டணிக்குள் தமிழக வெற்றி கழகம் வரும் என்று எதிர்பார்த்தவர்கள் கனவு கலைந்துள்ளது. தமிழக வெற்றி கழகம் அதிமுக பாஜக கூட்டணியில் இணையாது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது.